ஆமா.
புடவைக்காரரா? வாங்க, உள்ள வாங்க.
அம்மா, இந்த ஜில்லாவிலேயே உங்களை மாதிரி ஜிலி ஜிலின்னு கண்ணுள்ள ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. கண்ணா இது பாக்குறவன் மனச புண்ணால ஆக்குது.
எனக்கு பிடிக்கிற மாதிரி நீ தான் ஒரு புடவை எடுத்து கூட.
சரி, இத பாருங்க,
ம்,
வேண்டாம் விடுங்க. இது லேட்டஸ்ட் டிசைன். மேல இருக்கிறது நைலான் சில்க். இது தூரல் நின்னு போச்சு. ஒண்ணுமே பிடிக்கலையா? சரி வேணாம். இது பஞ்ச கல்யாணி, சும்மா அட்டகாசமா இருக்கும்.
எப்படி இருக்கியா?
அம்சமா இருக்குது.
இப்பதான் புரியுது உன் ரசனை.
சரிம்மா, விஷயத்துக்கு வருவோம். இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
இல்ல, எனக்கு பிடிக்கல.
அப்ப வந்தது வேஸ்டா?
ஆ, இது பிடிச்சிருக்கு.
சரி அதையே எடுத்துக்கங்க. நீங்க இன்னொன்னு பாக்கலையே, ரெட்ட மடிப்பு பவானி ஜமுக்காலம். இதை ரெண்டு பேரும் போத்திக்கிட்டா கதகதப்பா தூங்கலாம்.
ஏன் வயித்தெரிச்சல கலப்புற? கல்யாணத்தப்ப எங்க அப்பா கொடுத்த ஜமக்காலம் அப்படியே இருக்கு அருமையா பெட்டியில.
ஏமா, ஆளு நல்ல வாட்ட சாட்டமா கொத்தமல்லி கட்டு மீசையோட இருக்காரு. அப்ப உங்க பேர் என்ன சொல்லுங்க?
சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு. காலையில வந்திருக்கிறேன், வெறுங்கையோட அனுப்புறீங்க.
மறுபடியும் வாங்க, பணத்தை கொடுத்துறேன்.
வழி போற பொண்ணே கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே. வீரையன் பேர சொன்னா ஊரடங்கும் பாரு. எங்க வீரையன் பேர சொன்னா ஊரடங்கும் பாரு.
சின்ன பசங்களா இருக்கீங்க, உங்க வயசுக்கு தகுந்த பிள்ளைங்களோட விளையாடுறதை விட்டுட்டு என்ன மடக்குறீங்க? என்ன விஷயம்?
எங்க வயசு உள்ளவங்க கிட்ட நாங்க போக மாட்டோம். உங்கள மாதிரி கொஞ்சம் வயசுக்கு மீறி உங்ககிட்ட தான் சிநேகம் வச்சுக்குவோம். ஏன்னா உங்ககிட்ட தானே இருக்கு காசு.
காசா? காசு என்ன உங்க சின்னவங்க பெரியவங்க என்கிட்ட சம்பாதிச்சா கொடுத்துருக்காங்க. உங்களை இப்படியே விட்டா நாளைக்கு நீங்க வழிபறியா பண்ணுவீங்க. என்ன ஆனாலும் சரி, நான் காசு கொடுக்கறது இல்ல.
வந்து மாட்டிக்கிட்ட, சீக்கிரமா கோல்ல காசு போடு, இல்லன்னா தலைவர் நடக்கிற கேளு.
ஆமா, தலைவர் அமைதியா தான் இருக்கிறாரு. தொண்டனுங்கெல்லாம் ஏன் குதிக்கிறீங்க?
தலைவர் அமைதியா இருக்காரு நினைக்காத. அவர் நெற்றிக்கண்ணை திறந்தா ஒவ்வொன்னா போயிடும்.
என்னடா போயிடும்?
தலையில இருக்க கிழங்கு, இடுப்புல இருக்க பைசா, இப்படி ஒவ்வொன்னா போயிடும்.
முளைச்சு மூணு இலை விடல, அதுக்குள்ள பேச்ச பேச்ச.
ஒரு டீ கொடுங்க முதலாளி, ஒரு டீ கொடுங்க.
சர்க்கரை இல்ல, வந்துரும்.
வரட்டும். கிழங்கு கூடைய தூக்கிட்டு லோ லோ லோலோன்னு அலைஞ்சு அசந்துட்டேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கிழங்கு விற்கணும்னு இருக்கும்.
வாங்கப்பா, டீ சாப்பிட்டு போலாம்.
நாலு டீ.
சர்க்கரை இல்ல, போங்கப்பா.
சரியான சாவுகிறாங்க.
நீங்க தானே போங்க.
இப்படித்தான் ஒரு பையனும் ஒழுங்கா வீட்டை பாக்குறது இல்ல, பொழப்பையும் கவனிக்கிறது இல்ல. சின்ன பையன்ல இருந்து பல்லு போன கிழவு வரைக்கும் ரெட்ட அர்த்தத்துல கிழங்கு பிஞ்சா முத்தலா வெடிச்சுதா வெடிக்கலையா இப்படி எல்லாம் பேசுறானுங்க. என் தலை எழுத்து. அப்பா,
நான் சிலுக்கு படம் தான் பாப்பேன். வாயா டீ சாப்பிடலாம்.
நான் டீ சாப்பிடுறது இல்ல.
அட வாயா, வா உட்காரியா. ரெண்டு டீ.
சர்க்கரை இல்ல. இந்த வயசுலயே கிழவங்க எந்த பார்வை பாக்குறாங்களே, சின்ன வயசுல சுத்த லோலாய் பசங்களா இருந்துப்பாங்களோ.
ஏம்மா, நீ அடுத்த ஊருக்கு தானம்மா போகணும்?
ஆமா,
சவுக்கு தோப்பு வழியா தனியா போகாதம்மா, நாங்களும் துணைக்கு வர்றோம்.
நான் எல்லா தோப்பையும் பார்த்தவன். சவுக்கு தோப்பு ஒண்ணு எனக்கு புதுசு இல்ல. நீங்க ஒண்ணு எனக்கு துணைக்கு வர வேணாம்.
சர்க்கரை இல்லைங்க, போங்கய்யா.
சரியான கூமுட்டையா, டீ இல்லைன்னு சொல்லியா? வாயா போலாம்.
அடக்கோழி, முட்டைக்கோழி, சாமக்கோழி, சண்டைக்கோழியோ கோழியோ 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 கோழி.
யோ கோழிக்காரர, கோழியை காட்டு பார்க்கலாம்.
கூட இறக்குங்க ஐயா.
இது வேறயா?
ஏயா, இவனுக்கு காடு கரை இருக்கு, கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கா, இவன் எதுக்கு ஏன் கோழி வித்துட்டாயறான்?
அட அதுங்களா, இவன் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு கோபக்காரி. எந்த நேரமும் குழந்தை அடிக்கிற மாதிரி இவனை அடிச்சுக்கிட்டே இருப்பான். பாவம் இவன் வேற ஒத்த நாடியா, அவளுக்கு பயந்துதான் கோழி விக்கிற சாக்குல இப்படி வெளியில அலையறான்.
ஓஹோ, நான் அடி வாங்குறது இவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சா? அதுதான் நெத்தி அடி அடிக்கிறாங்க.
ரோஷங்கிறது ரேஷன் கடையில் விற்க மாட்டாங்க, அது குடும்பத்தோட வரணும். உனக்கு மான மரியாதை இருந்தா அந்த வீட்டு கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு வந்திருப்பியா? ஒத்த ரூபா சம்பாதிக்க வக்கு இல்ல, இருபது ரூபாய் கோழியும் பத்து ரூபாய்க்கு வித்துட்டு மொய்ய எழுதிட்டு வந்திருக்கியா?
சின்ன பொண்ணு, உன் மேனி மெருகு குலையாம வச்சிருக்கேன். நான் உனக்கு என்ன தொல்லை கொடுத்தேன்?
நீ எனக்கு தொல்லை கொடுக்கணியா? அதுதான் எதிர்பார்க்கிறேன்.
அதுக்கு ஏன் நீ சாமான நொறுக்குற?
ஏன் சாமாயா எப்படி வேணாலும் நொறுக்குவேன். இந்த பாரியா, பாக்குறதுக்கு மட்டும் பொண்ணு வேணும்னா புஸ்தகம் வாங்கி பாரு. பொண்டாட்டி அழசா இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா புதுசா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆம்பளை இருந்து
கொடுங்க, வாங்க. இருங்கய்யா.
என்ன
உரல்ல என்னத்தமா போட்ட?
உளுந்த
வடையா இது? வாயில போறதே தெரியல. அடுத்தாள் போ போ.
வாயா இப்படி எங்க நழுவ பாக்குற? வீட்டு வடைய வாடாடிட்டு வீட்டுல விக்கிற வடைக்கு இப்படி அடிச்சிட்டு நிக்கிறிய, உனக்கு தக்கமா இல்ல? வாயா. அடியே மாறாப்பு மூடி. நானா மாட்டேங்கிறேன்.
நேத்து ராத்திரி அம்மா
தூக்கம் போச்சுது சும்மா.
அவ அவ அனார்கலி
அச்சா அச்சா பச்சை கிளி
அம்மாடி அத்தாடி நேத்து ராத்திரி
உன்னாலதான் எம்மா. என்ன தலைவர பார்வையெல்லாம் ராஜபார்வையா இருக்கு, ஏக அமக்களமோ?
காலங்காத்தால ஏன்டா தலைவர் வம்புக்கு இழுக்கிற?
இழுத்தா என்ன?
முதலிர பத்தி நம்மளுக்கு தெரியாதே, ஆனா அண்ணனுக்கு நேத்தா தெரிஞ்சிருக்கும்.
அண்ணன் அண்ணிக்கிட்ட எப்படி எல்லாம் நடந்திருப்பாருன்னு நான் சொல்லி காட்டுறேன். டேய் வாடா வாடா நில்றா. நான் தான் அண்ணன், நீ தான் அண்ணி. போச மாத்துறா. இப்ப அண்ணன் வர்றா இருப்பாரு. எப்படி
அண்ணிக்கிட்ட வந்ததும் கை ரொம்ப ஆடுது.
ஒரு பக்தி பயந்தான்.
டேய் முண்டங்களா, இந்த உதறலு எப்பவும் இருக்கிறது தான்டா.
என்னடா
அண்ணி துணி இல்லாம நிக்கிறாங்களா, அதனால விளக்கு அணைக்கிறேன்.
டேய், நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் நடக்கல. நேத்து சாயந்தரம் வீட்டுக்கு போனேன்னா ஆத்தா பால் காய்ச்சி கொடுத்துச்சு. அப்ப படுத்தவன் தான் காலையில தான் முழிச்சு பார்த்தேன்.
சனியனே, என்ன ஏன் பின்னால துரத்துற? கொஞ்சம் ஏமாந்தா நீ ஏன் மரம் ஏறுவ போல இருக்க. ஐயா ஓடியாங்க ஐயா, ஓடியாங்க ஐயா, ஐயோ இத பாருங்க ஐயா, ஓடியாங்க ஐயா, என்ன காப்பாத்துங்க ஐயா. ஐயோ உங்களுக்கு என்ன காது செவடா? ஐயோ ஓடி வந்து காப்பாத்துங்க ஐயா, ஓடியாங்க ஐயா, ஐயோ வேகமா வாங்க ஐயா, ஐயோ ஓடியாங்க ஐயா.
ஏன் உயிர் வர மாதிரி கத்துற?
பின்ன என்னங்க, அதுக்கு தேவர் பிலிம்ஸ் மாடுன்னு நினைப்பு போல இருக்கு.
அது ஏன் உன்ன தொல்லை பண்ணுது?
இவன் இருக்கானே ஒரு பஞ்சமா பாதகன், நல்லா இருக்கிற பசுமாட்டெல்லாம் விலைக்கு வாங்கி வெட்டுறான். அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணுது.
யோ அதுதான் எரும மாடுன்னா நீங்க அதுக்கு மேல இருக்கீங்களா ஐயா? விரட்டி விடுங்க ஐயா, கையெல்லாம் வலிக்குது.
பாத்தீங்களா இவனுக்கு இருக்கிற வாய் கொழுப்ப. நீ அங்கே தொங்கிக்கிட்டு வாங்க போலாம்.
ஐயா ஐயா ஐயோ அம்போன்னு விட்டுட்டு போறானுங்களே, அறிவு கெட்டவனுங்க, எப்படி இறங்குறது? ஐயோ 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 இங்கேயும் வந்துட்டியா? ஐயோ.